இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், நடிகை விஜயலட்சுமி இவர்களுக்குள் இருந்த அந்தரங்க விவகாரங்களை நடிகை விஜயலட்சுமி அவ்வப்பொழுது அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். அவ்வப்பொழுது ஊடகங்களிலே வந்து பேட்டி கொடுத்து சீமானை சூடாக்குவார். தமிழக மக்களுக்கு சில நகைச்சுவை காட்சிகளை தந்துவிட்டு செல்வார். இதன் பின்னணி என்ன, ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று விசாரித்து பார்த்தால், என்று சற்று ஆராய்ந்து பார்த்தால், இதெல்லாம் மிகப்பெரிய சுயநலத்தின் வெளிப்பாடு. பணம் சம்பாதிப்பதற்காக இந்த நடிகர் நடிகைகள் திரையுலகத்தை சார்ந்தவர்கள் தேடிக்கொள்கின்ற மலிவான விளம்பரம். அதுவும் இந்த இணையதள பக்கங்களில் வருமானம் வரும் என்ற சூழ்நிலை வந்ததற்கு பிறகு, இதற்கு முன்பு சில பத்திரிகைகளில் அச்சு ஊடகங்களில் கிசுகிசுக்களாக வந்து கொண்டிருந்த செய்திகளெல்லாம் இப்பொழுது நாள்தோறும் இந்த நடிகர் நடிகைகளாலேயே அவர்களுடைய அந்தரங்கங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். யார் யாருடன் போறார்கள், யார் யாரோடு இரவு பார்ட்டியில் கலந்து கொண்டார்கள், இரவு பார்ட்டியில் என்ன நடந்தது, அங்கே அவர்கள் உடுத்தியிருந்த உடை என்ன, அதை எப்பொழுது களைந்தார்கள், யாரோடு கூடினார்கள், எதற்காக கூடினார்கள், ஏன் கலைந்து சென்றார்கள் என்றெல்லாம் இந்த நடிகர் நடிகைகளே அவர்களை பற்றியும் மற்றவர்களை பற்றியும் ஊடகங்களிலே பேசி வருமானத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் எந்த வழியில் வருமானம் வந்தாலும் பரவாயில்லை, நாய் வித்த காசு என்ன குறைக்கவா போகிறது, மீன் விற்ற பணம் என்ன நாரவா போகிறது, ஆகவே பணம் வந்தால் சரி என்று எந்த எல்லைக்கும் இந்த நடிகர் நடிகைகள் குறிப்பாக தமிழ்நாட்டிலே சென்று விட்டார்கள். தமிழ்நாட்டை சீரழிக்காமல் இவர்கள் விடுவதில்லை என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். சரி, ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்துவிட்ட சீமான் பொது வாழ்க்கைக்கு வருவதற்கு முன்பு திரைப்படத்துறையில் ஓரளவுக்காவது ஒழுக்கத்தை கடைபிடித்திருக்க வேண்டும். தொடர்ந்து ஒரு நடிகை சீமான் மீது குற்றச்சாட்டுக்களை கூறிக்கொண்டே இருக்கிறார். இன்னும் இரண்டொரு நாட்களில் சீமானுடைய அந்தரங்க வீடியோக்களை வெளியிடப் போவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருடைய வாயை சீமான் அடைத்திருக்க வேண்டும், தவறிவிட்டார். சீமானும் அதன் மூலம் ஒரு விளம்பரத்தை தேடுகிறார் என்றே நினைக்கிறேன். அமைதியாக இருக்கின்ற பொழுது சீமானை பற்றி விஜயலட்சுமி ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறார். அவருக்கு ஆதரவாக வீரலட்சுமி என்று ஒரு பெண் வருவார். அவர்களுக்கு எதிராக இவர் பேசுவது, இவையெல்லாம் பார்த்தால் தமிழகத்தில் மிக சிறந்த சுவராஜ்யமான காட்சிகளாக இருக்கிறது.
இவர்கள் அவ்வப்பொழுது நகைச்சுவை செய்து தமிழக மக்களுக்கு வேடிக்கை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் எண்ண வேண்டியிருக்கிறது. இவர்கள் வேடிக்கை காட்டுவதில் கூட வருமானத்தை பார்த்து விடுகிறார்கள். யூடியூப் தளத்திலே பேசிக் கொண்டிருந்த சவுக்கு சங்கர் என்கின்ற ஒரு கேடுகட்ட ஊடக விபச்சாரி எப்படியெல்லாம் பேசினார். ஆவேசமாக பேசுவதாக, ஆக்ரோஷமாக பேசுவதாக, மனித புனிதர் வேடம் போடுவதாக காட்டிக்கொண்ட அந்த சவுக்கு சங்கர் யார் மீதும் குற்றம் சொல்ல தயங்கியதில்லை. உண்மையே பொய் போல பேசுவான், பொய்யை உண்மை போல பேசுவான். இந்த அயோக்கியத்தனமான கலையிலே கைதேர்ந்தவன் சவுக்கு சங்கர். அந்த சவுக்கு சங்கர் அந்த யூடியூப் தளத்தை பலரை பற்றி மோசமாக பேசி அவர்களை பிளாக்மெயில் செய்து பணம் சம்பாதிப்பதற்கு யூடியூப் தளத்தை பயன்படுத்தி கொண்டார். அந்த யூடியூப் இணையதளத்தின் மூலம் அவர் லட்சக்கணக்கான வருமானத்தை பார்த்து விட்டார். எப்படி இந்த அரசியல் விபச்சாரி சவுக்கு சங்கர், இந்த ஊடக விபச்சாரி சவுக்கு சங்கர் அரசியல் தலைவர்களை பற்றி, சமூகத்திலே அந்தஸ்தோடு வாழ்கின்ற தலைவர்களை பற்றி அவதூறாக பேசி பணம் சம்பாதிப்பதை ஒரு குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டானோ, அதை போல இந்த நடிகர் நடிகைகள் சீமான் உள்ளிட்டவர்கள், சீமான் அரசியலுக்கு வந்ததற்கு பிறகு ஏதோ ஓரளவுக்கு அவரிடம் நியாயம் இருக்கும் என்று பல வருடங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் சீமானும் கிட்டத்தட்ட அந்த திரைப்பட துறையில் இருக்கின்ற சாக்கடையிலே நெளிகின்ற புலி என்பது இப்பொழுது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. சாக்கடையிலே நெளிந்து கொண்டிருந்த புழுக்கள் எல்லாம் இன்றைக்கு சந்தனம் பூசிக்கொள்கிறோம் என்று சொல்லி அரிதாரம் பூசிக்கொண்டு இன்றைக்கு பொதுமக்கள் மத்தியிலும் நடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களுடைய அந்தரங்க லீலைகளை வெளியிடுவதன் மூலம் அதில் வருகின்ற வருமானத்தை அவர்கள் பார்ப்பதற்காக எந்த மோசமான செயலிலும் இறங்கிவிட்டார்கள். அப்படித்தான் இன்றைக்கு ஊடகங்களை திறந்து பார்த்தால் இந்த நடிகர் நடிகைகளை பற்றிய அந்தரங்க செய்திகள், அவர்களுடைய மோசமான நடவடிக்கைகள், அவற்றை பற்றியெல்லாம் இன்றைக்கு ஊடகத்திலே நடிகர் நடிகைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வேறு யாரும் இவர்களை பற்றி பேசவில்லை. இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது இந்த நாட்டுக்கு, ஊருக்கு, உலகத்திற்கு நன்றாகவே தெரியும். ஆகவே இவர்களை பற்றி கவலைப்படக்கூடிய இடத்தில் மக்களும் இல்லை. இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்களை திசை திருப்ப வேண்டும். இளைஞர்கள் சிந்தித்து விடக்கூடாது, இளைஞர்கள் யோசனை செய்து விடக்கூடாது. தன்னுடைய எதிர்காலம் சீரழிவதற்கு யார் காரணம் என்பதை பற்றி இளைஞர்கள் சிந்தித்து விடக்கூடாது என்று நினைக்கின்ற ஆதிக்க சக்திகளும் இந்த நடிகர் நடிகைகளுடைய அந்தரங்க லீலைகள் வெளியே ஊடகங்களிலே வந்து அதை சுவராஜ்யமாக மக்கள் பார்க்க வேண்டும், குறிப்பாக இளைஞர்கள் பார்க்க வேண்டும் என்று அந்த ஆதிக்க சக்திகளும் திட்டம் தீட்டிக் கொண்டு இவருடைய பேச்சை, இவருடைய ஆபாச பேச்சை, இவருடைய அருவருக்கத்தக்க பேச்சை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பேச்சை அரசியல்வாதிகளும் விரும்பி பார்க்கிறார்கள். சில அரசியல் தலைவர்களும் இதை ஊக்குவிக்கிறார்கள். இந்த நடிகர் நடிகைகளை பற்றி அந்தரங்க லீலைகளை அந்த நடிகர் நடிகைகளே வெளியிடுவது. ஆனால் அதை பற்றி யாராவது பேசிவிட்டால் உடனடியாக இவர்களை மானபங்கம் செய்து விட்டார்கள் என்று கூப்பாடு போடுவதற்கும் இந்த நடிகர் நடிகைகள் தயங்குவதில்லை. இதைத்தான் இந்த கடந்த ஒரு 5 ஆண்டு காலமாக இவை மிகவும் அதிகமாகி தமிழக இளைஞர்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக இளைஞர்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.